வணக்கம் நண்பர்களே, எஸ்என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இறைவன் பூசாரியை தேர்ந்தெடுத்த கதை என்று நாம் புராணங்களில் படித்திருப்போம். ஆனால் நம் கண்முன்னால் ஒரு கோவில் மாடு பூசாரியை தேர்ந்தெடுத்த அதிசயம் நம் காலத்தில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? இந்த காணொளியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நெடுஞ்சாலையின் ஓரத்தில் அமைந்திருக்கும் சுயம்பு முனீஸ்வரர் கோவிலில் நடந்த ஒரு நிஜமான அதிசயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வெறும் கட்டுக்கதை அல்ல, இறைவனின் திருவிளையாடல் இன்றும் நடக்கிறது என்பதை உணர்த்தும் ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் நிகழ்வு. இந்த காணொளியை கடைசி வரைக்கும் பாருங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு நெடுஞ்சாலையின் ஓரத்தில் அமைந்துள்ளது சுயம்பு முனீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் குடிப்பழக்கத்தை நிறுத்த விரும்புபவர்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து கயிறு கட்டிச் சென்று தங்கள் வேண்டுதலை சொல்கிறார்கள். இதனால் பலரின் குடிப்பழக்கம் நின்று போயிருக்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் அருகே புதிதாக ஒரு வெக்காளியம்மன் கோவிலை கட்ட கிராம மக்கள் தீர்மானித்தனர். அந்த கோவிலுக்கு ஒரு பூசாரியை தேர்ந்தெடுக்க ஒரு புதிய முறையை பின்பற்ற அவர்கள் முடிவெடுத்தனர். மைசூரிலிருந்து ஒரு கோவில் மாடு ஏசி பேருந்தில் வரவழைக்கப்பட்டது. அதே சமயம் பூசாரியாக விருப்பமுள்ள 25 பேர் வரிசையாக அமர்ந்தனர். இந்த 25 பேரில் யாரை தெய்வம் பூசாரியாக தேர்ந்தெடுக்கிறது என்பதை பார்க்க மக்கள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். ஆனால் அந்த மாடு வரிசையில் அமர்ந்திருந்த 25 பேரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக கூட்டத்தில் சாதாரணமாக நின்றிருந்த ஒரு இளைஞரை தன் தலையால் மெதுவாக தள்ளிக்கொண்டு கோவிலுக்குள் அழைத்துச் சென்றது. இந்த நிகழ்வு கூட்டத்திலிருந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இதை இறைவனின் சித்தமாக கருதிய கிராம மக்கள் அந்த இளைஞரையே வெக்காளியம்மன் கோவிலுக்கு பூசாரியாக நியமித்தனர். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.